அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அன்பின் தொடக்கம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நேசிப்பது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாய் என்ற வார்த்தையின்படியே சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையின்படி அப்போ நம்மிலிருந்து எப்பொழுது இந்த அன்பு தொடங்கும், எப்பொழுது உண்டாகும்? சரி, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா லேவியராகமம் 19ஆம் அதிகாரத்தில் 18வது வசனம் இங்கே பாருங்கன்னா, பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜன புத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். இதில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களையும் நேசிக்க சொல்கிறார். சரி, நேசிப்பதற்கு நம்ம ஒரு தொடக்கம் வரணும் இல்லையா? நம்ம எப்படி தான் அவங்க மேலே அன்பு கூறலாம். நம்ம இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம அவங்கள்ட்டிருந்து வர்ற வார்த்தைகள் நம்மளை வேதனைப்படுத்தும். மீண்டுமாக அந்த பழைய நிலைமைக்கே அதே அந்த வருத்தத்தை மீண்டும் தொடங்கும். சரி, இப்போ அந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இதை தொடங்கி வைக்கிற காரியம் நம்மகிட்ட தான் இருக்குது. முதலாவது பார்த்தீங்கன்னா ஒருவனுடைய பாவத்தை குற்றமாக நம்ம எண்ணாமல், ஒருவனிடத்தில் ஏதோ ஒரு காரியம், பாவமான காரியம் இருக்கும், நமக்குள்ளே இருக்கிற இதை வந்து நம்ம நினைக்க மாட்டோம். எப்போவுமே நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம நீதிமானாகவே தான் எண்ணிக்கொள்வோம். அந்த விசுவாசம் ஆழமாக இருக்கணும். மற்றவருடைய குற்றங்களை நம்ம குற்றமாக செய்வோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனுடைய பாவமான செயலை நம்ம ஒரு குற்றமாக இல்லாமல் அவனிடத்தில் அவனுக்கு எல்லா தீமையான எல்லா காரியம், அநேக தீமையான காரியம் இருந்தாலும் நாம் அவனிடத்தில் என்ன நம்ம சொல்லலாம்னா, உன்னிடத்தில் எல்லாம் நிறைவாக இருக்குது, அவனிடத்தில் எல்லாமே பாவமான காரியமாக இருந்தாலும் உம்மிடத்தில் எல்லாமே நிறைவாக இருக்கிறது. இந்த சில காரியத்தை குறிப்பிட்டு ஒரு காரியத்தை மாத்திரம் நீ இதை கொஞ்சம் மாற்றிக்கொண்டால் சிறப்பாய் இருப்பாய் என்போது நாம் அவனிடத்தில் அந்த விதைக்கிற விதைதான் அன்பின் முதல் விதை. அவன் உடனாக என்ன எண்ணுவான்டான், நம்மை குறித்து எல்லாருமே தீமையாக சொல்கிறார்கள், ஆனால் நம்மிடத்தில் எல்லாமே நன்மைதான். இந்த ஒரு காரியத்தை மாற்றிக்கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்போது அவன் அந்த ஒரு காரியத்தை அந்த ஒரு காரியத்தை இனி அதை செய்யாதவாறு அவன் யோசிக்க ஆரம்பிப்பான். அவன் யோசிக்கும் போது தான் அங்கேயே நீங்கள் விதைச்ச விதை அது முளைக்க ஆரம்பிக்கும், வேர் விட ஆரம்பிக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இதனால் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது அன்பின் தொடக்கமாக நம்மிடத்தில் வந்துடும். மற்றவர்கள் எல்லோரையும் காட்டிலும் நம்மேல் அவன் வைக்கிற அன்பு வேறு விதமாக இருக்கும். மற்றோரை காண்கிற பார்வை அவன் வேறு விதமாக இருக்கும். ஆனால் நம்மிலுள்ள அநேக குறைகளை எல்லோரும் குறைகளாக சொல்லும்போது, இவர் மாத்திரம்தான் என்னை ஒரே ஒரு காரியத்தை மாற்றிக்கோ, நீ எல்லாமே நீ சிறப்பாயிருவன்னு சொல்லும்போது, அவன் உங்கள் மீது அந்த அன்பின் விதை உங்கள் மீதாக ஒரு மரியாதை வைப்பான். அங்கு உங்களுடைய தொடக்கம் உங்களுக்குள்ளாக அன்பின் தொடக்கம் அங்கே ஆரம்பமாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்கள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கண் எப்போவுமே கிறிஸ்துவை போல தான் இருக்க வேண்டும் என்று, அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நம்ம சாயலாயிரம் இல்லையா? அப்போது இந்த சாயலின் பிரதிபலன் என்னவாக வெளிப்படுதுன்னா, நாம் ஒருவரை காணும் பொழுது அவர்களுடைய பாவத்தையும் அவருடைய பலவீனத்தை காணாமல் இயேசுவை போல நாமும் அதே பார்வையில் அவனுடைய பாவத்தை குறித்து எப்பவுமே ஒருவருடைய பாவம் என்று அதை கூறாமல் பலவீனம் என்று தான், அறியாமை என்று தான் சொல்லணும். நம்ம அந்த பார்வையில் நம்ம பார்க்காம அன்பாக ஒரே பார்வை, இந்த அன்பான ஒரே பார்வையில் மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த அன்பு எப்படி உங்களிடத்திலிருந்து எப்படி தொடங்கி எப்படி நிறைவு பெற போகிறது என்று பாருங்கள். ஏன்னா நம்மளோட பார்வையாலே நாம் நியாயம் தீர்க்கும் போது தான் நாமும் நியாய தீர்ப்புக்குள்ளாக ஆயிடுவோம். கிறிஸ்துவின் கண்கள் உடையவர்களாக நான் கிறிஸ்துவுடைய சாயலை பெற்றவேன் என்பது அதனுடைய காரியமாக நாமும் அன்போடு அவனை காணும்போது நாமும் அதில் இந்த அன்பில் வளருவோம். அவனும் அந்த அன்பின் என்னவென்று அறிந்து கொள்வான். இதுதான் அன்பினுடைய தொடக்கம். வேறு எங்கேயுமே இல்லை, நம்மள்கிட்ட தான் இருக்குது. நம்ம பார்வை மாத்திரம் பாவம், குற்றம் இதை காணாமல், அவன் பாவமாக இருந்தாலும் அவன் குற்றம் செய்தாலும் அது அவனுடைய பலவீனமாக நாம் எண்ணும்போது தான் முழுமையாக அன்பினுடைய காரியத்தை அவன் உணர்வான், நாமும் வளருவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சத்தியத்தை நமக்கு சத்தியத்தின்படியே போதித்து சகல சத்தியத்துக்குள்ளாக நடத்துகிற பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.